டோர்னமெண்ட்டோட final day, last quarter final match. Match யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் பிரதர்ஸ் விசஸ் அனந்தலை மோதுறாங்க. அனந்தலை டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச் மொத்தம் 20 over. First 6 over power play. Opening பேட்ஸ்மேன்ஸாக அருணும் மதியம் வந்திருக்காங்க. அருண் ஸ்ட்ரைக் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு பவர் பிளே ஒரு படம் கார்த்தி வந்திருக்காரு அனந்தல் டீமுக்காக. அருண் தேர்ட் ரவுண்ட் மேட்ச்சில் ஒரு 50+ அடிச்சாருங்க. நாட் அவுட்டாக போனார். 5 சிக்ஸ் அடிச்சிருந்தார் அந்த மேட்ச்சில். Karthi vs Arun, first over first ball. ஷாட்டுங்க. First பாலே டேக்கன், லவ்லி டேக்கனுங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு கார்த்தி. ஃபுல்லராக வச்சார் பந்தை. டிரைவ் ஆட பார்த்தாரு, ஏர்லேயே போச்சுங்க பந்து. அருணோட விக்கெட் எடுத்திருக்காங்க. மெயின் விக்கெட்டு சொல்லிட்டே இருந்தார் பாஸு. முக்கியமான விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. போன மேட்ச்சில் 50+ அடிச்சிருந்தாரு. ஒன் ரன் பேட்ஸ்மேன் சிவா ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன், லவ்லி பாலுங்க. செம்மையாக வந்தது பந்து. சிங்கிள். மதி. தேர்ட் ஒன், லவ்லிங்க. ஸ்லோவராக தூக்கி போட்டார் மதிக்கு ஃபர்ஸ்ட் பாலே. Dot ball. Fifth one, lovely பிளேங்க. இல்லைங்க, சிங்கிள். லாஸ்ட் ஒன், லவ்லி பாலுங்க. சரியான இருக்காரு. நல்ல வேகத்தில் வந்தது பந்து. ஃபர்ஸ்ட் ஓவரே செம்மையாக போட்டு போயிருக்காரு பவர் பிளேவை கார்த்தி. முதல் ஓவர் முடிவில் 2 ரன் வச்சிருக்காங்க ரோஸ் பிரதர்ஸ். ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி நல்ல ஸ்டார்டிங் அனந்தலைக்கு. செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ்ங்க. நல்லா கனெக்ட் பண்ணியிருக்காரு மதி. பவுண்டரிங்க. ஃபர்ஸ்ட் பவுண்டரி வந்திருக்கு ரோஸ் பிரதர்ஸ்க்கு மதி பேட்டில். தேர்ட் ஒன் லவ்லிங்க. சரியான லைனு இப்போ தான் பிடிச்சிருக்காரு கணேஷ். ஃபஸ்ட்டு 2 பால் கண்ட்ரோலரில் இருக்கு. Dot ball. Free ball. ஷாட்டுங்க. சரியான ஷாட்டு. கவர்ஸை கிளியர் பண்ணியிருக்காரு இந்த முறை சிவா பேட்டில்.
2 ஓவர் முடிஞ்சிருக்கு, 15 ரன் வச்சிருக்காங்க ரோஸ் பிரதர்ஸ். ஒரு விக்கெட்டை லாஸ் பண்ணி இந்த ஓவர் மட்டும் 13 ரன் வச்சிருக்காங்க. நல்ல ஓவராக அமைஞ்சிருக்கு ரோஸ் பிரதர்ஸ்க்கு. செகண்ட் ஒன் லவ்லி பிளேங்க, சரியான ஷாட்டு, பார்க்கவே நல்லா இருந்தது. மதிய அடிக்கிற ரெண்டாவது பவுண்டரி, பாலே கவர் பண்ணலைங்க. அவருடைய ஷாட்டே பார்த்துட்டு இருந்தேன், நல்லா இருந்தது. முட்டி போட்டு அடிச்சாரு. லவ் மதிய அடிக்கிற ரெண்டாவது பவுண்டரி. தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ்ங்க, சிங்கிள். லாஸ்ட் ஒன் லவ்லிங்க, சாமா பால், நல்லா ஏற்கர் அட்டம்ப்ட்டு கார்த்திகிட்ட. அகைன் ஒரு டாட் பால். 3 ஓவர் முடிஞ்சிருக்கு, 24 வச்சிருக்காங்க ரோஸ் பிரதர்ஸு. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி நல்லா ரன் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க 2 பவர் பிளேலையும். நான் ஃபர்ஸ்ட் ஓவரில் வெறும் 2 ரன் தாங்க வந்தது, அடுத்த 2 ஓவரில் 22 ரன் வச்சிருக்காங்க.
காத்தி பண்ணி ரெஸ்ட் எடுப்போம்.
ஃபோர்த் ஓவர் போட சரண் வந்திருக்காரு, நியூ பவுலர். 4 ஓவர்லேயே 3 பவுலர் யூஸ் பண்ணிட்டாங்க அனந்தல. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, சான்ஸ் ஃபார் ஏர்ல போயிருக்கு பந்து. சிங்கிள். போன பந்து ஒரு ஹிப்னோ பாலு, ஃப்ரீட் பால். ஷாட்டுங்க, சரியாக ஹைட்டு போயிருக்கு பந்து, கிளியர் பண்ணிச்சிங்க, பவுண்ட்ரி. 2 ஃப்ரீட்டுமே பவுண்ட்ரி எடுத்துட்டு வந்திருக்காங்க Rose Brothers. Third one lovely டேக்குங்க, edge இருந்தது பேட்டில். அம்பையர்ஸ் not out கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஃபுல்லராக வச்சாரு. நல்ல டிரைவாங்க, வேகமாக போகுது பந்து. மிஸ்ஃபீல்டு, பவுண்ட்ரி. கொஞ்சம் ப்ரெஷர் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன் விக்கெட் கொடுக்காதனால. ஈஸியாக பிடிக்க வேண்டிய பந்து மிஸ் பண்ணிட்டாருங்க மணி. எக்ஸ்ட்ரா ஒரு 3 ரன் கொடுத்துட்டாரு. லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பாலுங்க. சரியான கம்பேக் சரண்கிட்ட. ஒரு நோ பாலு, ஒரு பவுண்ட்ரி, 2 பவுண்ட்ரி கொடுத்தாரு. இருந்தாலும் அடுத்தடுத்த பால் டாட் பண்ணிட்டு போயிருக்காரு. 4 ஓவர் முடிஞ்சிருக்கு, 34 வச்சிருக்காங்க ரோஸ் பிரதர்ஸு. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி நல்லா பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணி வராங்க. வினோத் வந்திருக்காரு attack, new bowler, left arm. First one lovely பாலுங்க, நல்ல பால், நல்லா வைடாக இருக்க ட்ரை பண்ணியிருக்காரு. Dot ball. Fourth one lovely பிளேங்க. போன பால் ஒரு டாட் பண்ணாரு, அடுத்த பாலே ஸ்ட்ரைக்கர் ரொட்டேட் பண்ணி கொடுத்தாரு மதி. சிங்கிள். நல்லா விளையாடிட்டு இருக்காங்க மதியம் சிவாவும். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ்ங்க, கிளியர் பண்ணியிருக்காரு. கேப்பில் போதா, நல்ல ஸ்டாஃப் அங்கே கார்த்திகிட்ட. சிங்கிள். 5 ஓவர் முடிஞ்சிருக்கு, 39 வச்சிருக்காங்க ரோஸ் பிரதர்ஸு. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி. சரணே வந்திருக்காரு லாஸ்ட் பவர் பிளே ஓவர் போட. ஸ்ட்ரைக்கில் சிவா. ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு, நல்லா கனெக்டாக இருக்குது பேட்டில். ஃபர்ஸ்ட்டு சிக்ஸ் இந்த மேட்ச்சில். லாஸ்ட்டு பவர் பிளேயில் கண்டு வந்திருக்காரு சிவா. செகண்ட் ஒன் நோ பாலுங்க. சரியான ஷாட், அகைன் ஒரு சிக்ஸருங்க. அடுத்தடுத்து 2 சிக்ஸர் வச்சிருக்காரு. நிறைய நோ பால்ஸ் போட்டாங்க இந்த மேட்ச்சில். 6 ஓவர்லேயே கிட்டத்தட்ட ஒரு 5-6 நோ பால் போட்டாங்க. அனந்தலை கண்ட்ரோலே இல்லாமல் போட்டுட்டு இருக்காங்க. அனந்தலை நிறைய ரன்னு லீக்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த மேட்ச் ஜெயிக்கிறவங்க செமிக்கு செலக்ட் ஆகுறாங்க. சிஎஸ்கே டீம் கிட்ட மோதுவாங்க. ரொம்ப ப்ரெஷரில் போட்டுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்தாரு கார்த்தி. ப்ரெஷர் பேட்ஸ்மேனுக்கு பார்த்தா பவுலர்ஸ் தான் அதிகமாக ப்ரெஷரில் போட்டுருக்காங்க. ஃப்ரீ பால் ஷாட்டுங்க, அகைன் சரியான ஷாட்டு. ஹாட்ரிக் சிக்ஸ் இந்த மேட்ச்ல. எங்கேயோ போய் வந்துருக்குங்க பந்து. பிக்கஸ்ட் சிக்ஸு. சிவா செம்மையா விளையாடிட்டு இருக்காரு. ஏன்னா ஏர்லியாவே விக்கெட் லாஸ் ஆச்சுங்க. ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக வந்தார் உள்ள. லாஸ்ட் பவர் பிளே டேக் பண்ணியிருக்காரு சிவா. பால் கட் ஆயிடுச்சுங்க. பவுண்ட்ரிங்க செம்மையா ஓரம் அமைஞ்சிருக்கு. ஒரு எட்ஜ் இருந்தாலும் பவுண்டரி கிடச்சிருக்கு மதிக்கு.
லாஸ்ட் ஒன் லவ்லி டேக்குங்க. சாமா கேட்ச் ஒன் ஹேண்டில் பிடிச்சாரு பாஸு. நல்ல பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 50+ அடிச்சிட்டாங்க இந்த பார்ட்னர்ஷிப்பு. ஏன்னா ஒரு ரன் கூட இல்லைங்க. அப்பயே ஃபர்ஸ்ட் விக்கெட் லாஸ் பண்ணியிருந்தாங்க ரோஸ் பிரதர்ஸு. நல்ல பார்ட்னர்ஷிப்புங்க. சிவாதும் மதிதும் நல்லா ப்ளே பண்ணிட்டு போயிருக்காரு மதி. ரெண்டாவது விக்கெட் எடுத்திருக்காங்க அனந்தலை. பார்க்கலாம் இங்கேருந்து மேட்ச் மாறுதானே. ஏன்னா நிறைய நோ பால்ஸு, நிறைய ஃபுல் டாஸ் போட்டாங்க இந்த மேட்ச். 6 ஓவர் முடிஞ்சிருக்கு, 64 ரன் வச்சிருக்காங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணி ரோஸ் பிரதர்ஸு. ஓவருக்கு 10 ரன்னுக்கு மேலே அடிச்சிருக்காங்க. நல்ல ஸ்டார்ட்னே சொல்லலாம். பவர் பிளே முடியுதுங்க. மணி வந்திருக்காரு attack, new bowler, wicket taker. மேட்சை மாத்துறாருன்னு பார்க்கலாம். ஸ்ட்ரைக்கில் சிவா ஃபர்ஸ்ட் ஒன். லவ்லி பாலுங்க. ஃபர்ஸ்ட் பாலே நல்லா லைனில் போட்டு போயிருக்காரு. Dot ball. Second one lovely பாலுங்க. அகெயின் ஒரு dot ball, back to back. செம்மையாக போட்டிருக்காரு லைன்லேயே மணி. ஃபோர்த் ஒன் லவ்லிங்க. அகெயின் ஒரு செமையாக லைனில் போட்டிருக்காரு. போட்ட 4 பாலுமே டாட் பண்ணியிருக்காருங்க. சிவாவை வச்சு ஒரு செட்டில் பேட்ஸ்மேன் வச்சு போட்டிருக்காரு மணி. ஃபிஃப்த் ஒன் இருக்குங்க பேட்டில். அகெயின் ஒரு பவுண்டரி அந்த இடத்துல. அங்கே பட்டாலே பவுண்டரி தாங்க. அவுட் ஃபீல்டு வேகமாக இருக்கு. லாஸ்ட் ஒன் ட்ராப் பண்ணிட்டாருங்க சிவாவோட கேட்சை. போன கேட்ச் கொஞ்சம் கஷ்டமான கேட்ச், ஈஸியாக பிடிச்சாரு. கேட்ச் ஈஸி கேட்சை மிஸ் பண்ணிட்டாருங்க. கண்ணை மூடிட்டாரு பால் பிடிக்கும் போது. 7 ஓவர் முடிஞ்சிருக்கு, 68 அடிச்சிருக்காங்க ரோஸ் பிரதர்ஸு. 2 விக்கெட் லாஸ் பண்ணி. நியூ பவுலர் பாஸ் வந்திருக்காரு அட்டாக்கு. ஸ்ட்ரைக்கில் கோபி. நல்ல பாலுங்க. ஃபர்ஸ்ட் பாலே நல்லா மடக்கியிருக்காரு. சிங்கிள். செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. பாடி லைனில் வந்து பந்து நல்லா டைம் பண்ணி விட்டாரு. ஒரு ஸ்கூப் மாதிரி பவுண்டரி. சிவா செம்மையாக விளையாட்டுருக்காருங்க. எல்லா பக்கமும் அடிக்கிறாரு பந்தை. Third one chance for catch. Balaji இருக்காருங்க, பிடிச்சாருங்க. லவ்லி டேக் அண்ட் பாஸே வந்து விக்கெட் எடுத்துட்டாருங்க. அவரோட கேட்சை மிஸ் பண்ணியிருந்தாரு பாஸ் போன ஓவரில். நல்லா விளையாடிட்டு இருந்தார் சிவா. அவரோட விக்கெட் லாஸ் பண்ணிட்டாரு. ஒரு 40+ அடிச்சிருப்பாருங்க இந்த மேட்ச்சில். நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸு. ஏன்னா அவர் வரும்போது ரன்னே இல்லைங்க, ஒரு விக்கெட் வின் வந்தது. வந்து நல்லா ரன்னை எடுத்துட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு டீமுக்கு.
Jeeva new batsman. Lovely பிளேங்க. First பாலே நல்லா டிஃபனுங்க. சிங்கிள். 8 ஓவர் முடிஞ்சிருக்கு. 76 வச்சிருக்காங்க ரோஸ் பிரதர்ஸு. 3 விக்கெட் லாஸ் பண்ணி. தேர்ட் ஒன் ஷாட்டுங்க. கவர்ஸ் கிளியர் பண்ணுறாரு. ஆள் வச்சிருக்காங்க. சிங்கிள். லவ்லிங்க, செம பாலு. நல்லா டெக்னிக்கலாக போட்டார் பந்தை ஸ்லோவராக. Next one lovely play. Miss பண்ணிட்டாருங்க. ஒரு ரன் அவுட்டு பிடிச்சிருந்தா, ஏன்னா ஃபுல்லாக கமிட் ஆகிட்டாரு சாமு. சிங்கிள். 9 ஓவர் முடிஞ்சிருக்கு. 79 வச்சிருக்காங்க ரோஸ் பிரதர்ஸு. 3 விக்கெட் லாஸ் பண்ணி வெறும் 3 ரன்ல போட்டு போயிருக்காருங்க இந்த ஓவரில் Mani. Pass to Gopi. Single. Third one லவ்லிங்க, lovely taken அங்கே கீப்பர் கிட்ட. அகேன் ஒரு விக்கெட் பாஸ் கிடைச்சிருக்கு. நாலாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க Rose Brothers. Prashanth new batsman ஸ்ட்ரைக்கில். லவ்லிங்க, ஃபர்ஸ்ட் பால் நல்லா டிஃபெண்ட் பண்ணியிருக்காரு. Dot ball. 10 over முடிஞ்சிருக்கு. 81 வச்சிருக்காங்க. 4 விக்கெட் லாஸ் பண்ணி Rose Brothers. Mani to Prashanth. லவ்லிங்க, lovely பால். நல்ல clean LB. Dot ball. Fourth one போட்ட 4 பாலுமே டாட்டுங்க. செம்மையாக போகிறாரு. ஃபேஸ் போகிறாரு, ஸ்லோவர் போகிறாரு, மாற்றி மாற்றி போகிறாரு பந்தை. போட்ட 4 பாலுமே டாட்டு மணிக்கிட்ட. நெக்ஸ்ட் ஒன் டாஸ்ங்க. ரிவர்ஸ் திரும்பினாரு, சரியாக கனெக்ட் ஆகல. ஆளை வச்சிருக்காங்க. சிங்கிள். லாஸ்ட் ஒன் லவ்லிங்க, செமையான ஓவருங்க. வெறும் ஒரு ரன்ல போட்டு போயிருக்காரு இந்த ஓவரை மணி. இது வரைக்கும் போட்ட 3 ஓவரில் வெறும் 8 ரன் தாங்க கொடுத்துருக்காரு அவரு. செமையான ஓவர் அமைஞ்சிருக்கு மணிக்கு. 11 ஓவர் முடிஞ்சிருக்கு. 82 ரன் வச்சிருக்காங்க ரோஸ் பிரதர்ஸ். 4 விக்கெட் லாஸ் பண்ணி. வினோத் வந்திருக்காருங்க அட்டாக்கு. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் மணி. ஓ, முதல் பாலே சான்ஸ் ஃபார் கேட்ச் இல்லைங்க. Dot ball.
செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, நின்று வந்தது பந்து ஒயிட் லைனில். சரியான ஷாட்டுங்க. ரொம்ப நேரம் கழிச்சு சிக்ஸர் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஓவர் கழிச்சு வந்திருக்குங்க சிக்ஸு மணி பேட்டில். நெக்ஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க. ஃபுல்லராக வச்சு ஆளை வச்சிருக்காங்கங்க. சரியான ஃபீல்டிங் பிளேஸ்மெண்ட்டுங்க. எங்கே பால் அடிச்சாலும் ஆள் இருக்காங்க. Single. Next one chance for கேட்சா? பாலாஜி இருக்காரு. லவ்லி டேக்கனாங்க. ஆறாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க. நல்ல கம்பேங்க வினோத் கிட்ட. இதுவும் தப்பான பால் தான், மிஸ் பண்ணிட்டாரு கம்ப்ளீட்டா. ஒரு எட்ஜ் இருந்தது பேட்ல. மணி ஒரு சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேன் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க வினோத். பிரசாந்த் நியூ பேட்ஸ்மேன். லவ்லிங்க, சாம பாலு, நல்லா ஆஃப் கட்ரு, டாட் பால். 13 ஓவர் முடிஞ்சிருக்கு. 92 வச்சிருக்காங்க. 5 விக்கெட் லாஸ் பண்ணி Rose Brothers. Mani to Prashanth ஸ்ட்ரைக்கில். லவ்லிங்க, ஒரு பெரிய ஷாட் ஆட ட்ரை பண்ணாரு. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, நின்று வந்தது பந்து. ஃபர்ஸ்டே கமிட் ஆயிட்டாரு. One bounce boundary. Next one ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்தது, வாரி விட்டுருக்காரு பிரசாந்த். சிக்ஸருங்க. பிரசாந்துக்கு இப்போதாங்க கனெக்ட் ஆயிருக்கு. நிறைய டாட் பால்ஸ் ஃபர்ஸ்டே வேஸ்ட் பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் லவ்லி டேக்கனுங்க, சரியான கேட்சாங்க.
அவுட் குத்துறாரு, அவுட் குத்துறாரு. ஆ கீபினா.
லவ்லி டேக்கனுங்க, நல்லா கம்பேக்கு. ஒயிட் லைன்ல போட்டாரு பந்தை, லைட் ஏஜ் இருந்தது. நியூ பேட்ஸ்மேன் கங்கா ஸ்ட்ரைக்ல. லவ்லிங்க, ஃபர்ஸ்ட் பால் ஸ்லோவாக போட்டார் கங்காக்கு. Dot ball. 14 over முடிஞ்சிருக்கு. 102 ரன் வச்சிருக்காங்க ரோஸ் பிரதர்ஸ். 7 விக்கெட் லாஸ் பண்ணி. வினோத் வந்திருக்காரு அட்டாக்கு.
Next one lovely பிளேங்க, நல்லா மடக்கியிருக்காரு. ஃபோர்த் ஒன் லவ்லிங்க, செம பால், நல்லா அலாஞ்சு இருந்தது பந்து. மிடில் ஸ்டெம்ப் எடுத்திருக்காரு வினோத், சரியான பாலுங்க. லோகேஷ் நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். லவ்லிங்க, செம பால், இதுவும் ஸ்டெம்ப் நோக்கியே வந்தது பந்து, நல்லா டிஃபன் அங்கே, dot ball. Next one lovely பிளேங்க. 15 over முடிஞ்சிருக்கு, 105 வச்சிருக்காங்க. 8 விக்கெட் லாஸ் பண்ணி ரோஸ் பிரதர்ஸ். லாஸ்ட் 5 ஓவர். கார்த்தி வந்திருக்காரு அட்டாக்கு, ஸ்ட்ரைக்கில் கங்கா. லவ்லிங்க, செம பால், நல்லா லைனை புரசி போட்டிருக்காரு, dot ball. Third one lovely பிளேங்க, again single. Fifth one lovely பாலுங்க, சரியான யார்க்கர், நல்லா டிஃபன் அங்கே கங்கா கிட்ட. Sorry Lokesh, dot ball. Last one lovely play, again ஒரு டிஃபன் அங்கே லோகேஷ் கிட்ட. 16 ஓவர் முடிஞ்சிருக்கு, 106 வச்சிருக்காங்க. 8 விக்கெட் லாஸ் பண்ணி ரோஸ் பிரதர்ஸ். வெறும் ஒரு ரன்ல போட்டு போயிருக்காருங்க கார்த்தி இந்த ஓவரில். நல்ல ஸ்பெல்லு கார்த்திகிட்ட. பாஸ் வந்திருக்காரு அட்டாக்கு, ஸ்ட்ரைக்கில் கங்கா. பாஸுக்கு லாஸ்ட் ஓவருங்க, கிட்டத்தட்ட ஒரு 3 விக்கெட் எடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன் இந்த மேட்ச்சில் அவர். First one lovely play, single. Fifth one 2 run.
Karthi to Ganga. First one. Lovely பாலுங்க, சாமா லைன் லென்த்து, நல்லா பவுன்ஸ் வந்தது பந்தில். Dot ball. Third one. Lovely டேக்குனுங்க, சரியான கீப்பிங் பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் 2 கேட்ச் லெக் சைட்லேயே, அதுவும் ஒன் ஹேண்டில் பிடிச்சிருக்காரு. ப்ரோ நேம் என்ன ப்ரோ? ஸ்வீட்டின்னு இருக்குது டிஷர்ட்டில். சரத்தா? New batsman Rose captain. என்னாச்சு கால் பிடிச்சி? கார்த்திக் ஒரு இன்ஜுரிங்க. பாலாஜி வந்திருக்காரு அடுத்த 3 பால் போட. ஸ்ட்ரைக்கில் new batsman Rose captain. Fourth one. Lovely பாலுங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு நல்ல ஏக்கர் வச்சாரு. Dot ball. Last one. லவ்லிங்க, again ஒரு டாட் பால். லாஸ்ட்டாக போட்ட 3 பாலுமே டாட் பண்ணியிருக்காரு பாலாஜி. நல்ல ஓவர் அமைஞ்சிருக்கு இந்த ஓவரும் அனந்தலைக்கு. 18 ஓவர் முடிஞ்சிருக்கு, 110 வச்சிருக்காங்க ரோஸ் பிரதர்ஸ். 9 விக்கெட் லாஸ் பண்ணி இன்னும் ஒரு விக்கெட் தாங்க இருக்கு கையில். லவ்லி பாலுங்க. சிங்கிள். செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ்ங்க, நல்லா அடிச்சிருக்காரு, ஆளை வச்சிருக்காங்க, கிளியர் பண்ணி வச்சுங்க. பவுண்டரி. ரோஸ் அடிக்கிற ஃபர்ஸ்ட் பவுண்டரி. Third one. லவ்லிங்க, நல்லா கிளியர் பண்ணிருக்காரு. 2 ரன்னு. லாஸ்ட் ஓவர் பாலாஜி வந்திருக்காரு அட்டாக்கு. ஸ்ட்ரைக்கில் Rose. First one. Single. Second one. லவ்லிங்க, lovely take and keeper பிடிக்கிற மூணாவது கேட்சு. 10வது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ரோஸ் பிரதர்ஸு. 119 ரன் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த மேட்ச்சில். 119 ரன் வச்சிருக்காங்க ரோஸ் பிரதர்ஸு. 10 விக்கெட் லாஸ் பண்ணி 120 அடிக்கணுங்க. கரெக்டாக பால் டு பால் அடிக்கணும். 120 பாலுக்கு 120.